வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். காட்டு யானைகளின் தாக்குதலில் இருவர் பலி. அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். இஸ்ரேலில் வெடித்தது பாரிய போராட்டம். குருநாகல் நீர்கொழும்பு வீதியில் வாகன விபத்து, நால்வருக்கு காயம். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. 147 ஆண்டு கால சாதனையை முறியடித்த இங்கிலாந்து வீரர். இனி விரிவான செய்திகள். குருநாகல் நீர்கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டி ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் மோதியதிலே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக குருநாகல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் பயணித்தவர்களை விபத்தில் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2863 அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 209 முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 2113 முறைப்பாடுகள் தொடர்பில் தீர்வு கண்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எஞ்சிய 750 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கல்முனை மற்றும் கெபித்திகொல்லேவ ஆகிய பகுதிகளில் காட்டு யானைகளின் தாக்குதலில் இருவர் உயிரிழந்தனர். இவர்களில் ஒருவர் கல்முனை பேருந்து நிலையத்திற்கு பின்புறம் உள்ள வீதியில் காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்தார். பெரிய நிலாவணி பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடைய ஒருவரை இந்த சம்பவத்தில் உயிரிழந்ததென காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கெபித்திகொல்லேவ பகுதியில் ஊந்துருளியில் பயணித்த ஒருவர் மீதும் காட்டு யானை தாக்கியதில் பலியானார். குறித்த பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 37,233 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 15,490 ஆகும். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் எஞ்சியுள்ள பயண கைதிகளை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்க ஒப்பந்தம் ஒன்றினை கைச்சாத்திட வேண்டும் என இஸ்ரேலில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுமார் 7,50,000 இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு காசாவில் உள்ள சுரங்கப்பாதை ஒன்றிலிருந்து 6 பயண கைதிகளின் உடல்கள் அண்மையில் மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து அணியின் கிரிக்கெட் வீரர் ஒல்லி போப் சர்வதேச கிரிக்கெட்டில் சாதனை படைத்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வரும் இங்கிலாந்து அணி முதல் இரு போட்டிகளில் வென்று தொடரையும் கைப்பற்றியது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணிக்கு ஒல்லி போப் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 103 ஓட்டங்களை விளாசிய ஒல்லி போப் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் புதிய சாதனை படைத்துள்ளார். இது 147 ஆண்டுகால டெஸ்ட் கிரிக்கெட்டில் இதுவரை யாரும் செய்திராத சாதனையாகும். இலங்கை அணிக்கு எதிரான ஒல்லி போப் அடித்த சதம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் பெற்ற 7வது சதமாகும். இந்த 7 சதங்களையும் அவர் வெவ்வேறு அணிகளுக்கு எதிராகவே பெற்றுள்ளார். இதன் மூலம் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் தொடர்ச்சியாக 7 சதங்களை வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக பெற்ற முதல் வீரர் என்ற சாதனையை ஒல்லி போப் படைத்துள்ளார். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.